அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கறது மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்களில் எந்திரங்களுடைய பவர், எந்திரங்களுடைய வலிமை அப்படின்னா என்ன, அதனால் என்ன நடக்கும், 12 ராசிகளுக்குரிய எந்திரங்கள் எப்படி பிரதிஷ்டை பண்ணுறது, அந்த எந்திரங்களை எந்த மந்திரத்தை கொண்டு ஜெபிப்பது, இதை பற்றி பார்க்க இருக்கிறோம். மந்திரங்களை ஜெபித்து அதன் சக்தியை எந்திரங்களில் பதிவு செய்து பாதுகாத்து முறைப்படி பூஜை செய்து வணங்கி வந்தால் நாம் பல நன்மைகளை இதன் மூலம் பெற முடியும். சக்தி ஏற்றப்பட்ட எந்திரங்களின் வலிமையினால் சகல செயல்களையும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட செயல்களில் நல்லவை கெட்டவை என்று இரண்டுமே உண்டு. சொல்லப்போனால் மந்திரம் என்பது ஒரு வகை சக்தியாகும். நெருப்பு என்ற சக்தி எப்படி தீபமாக இருந்து ஒளியை கொடுத்து நமக்கு நல்ல செயல்களை செய்கிறதோ, அதே போல் மந்திரங்களும் எந்திரங்களும் நல்லவற்றை செய்ய வல்லன. அதே நெருப்பு ஒரு வீட்டினை கொளுத்தும் அந்த தீய செயலை செய்கிறதோ, அதே மந்திரம் தீய செயலையும் செய்ய வல்லதுதான். நெருப்பினை கொண்டு தீபத்தினை ஏற்றுவதா அல்லது வீட்டினை கொளுத்துவதா என்பதனை தீர்மானிப்பது நெருப்பு அல்ல, மனிதர்களாகிய நாம் தான். அதே போலத்தான் மந்திரங்களையும் எந்திரங்களையும் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தினால் அது நன்மையும், தீய காரியங்களுக்கு பயன்படுத்தினால் தீமையும் தரவல்லது. மந்திர சக்தி மூலம் வசியம், மோகனம், ஆகர்ஷணம், தம்பனம், பேதனம், வித்வேசனம், உச்சாடனம், மாரணம் என்ற 8 வித அஷ்டகர்மம் செயல்களையும் செய்யலாம். அஷ்டகர்மத்தில் உள்ள ஒவ்வொரு செயலுக்கும் மந்திர பூஜை முறை, அமரும் இருக்கை பூஜைக்குரிய மலர்கள், ஜபத்துக்குரிய மலர்கள், ஜபத்துக்குரிய மணிகள், எந்திரம் அமைப்பதற்குரிய தகத்தின் உலோகங்கள் போன்ற தனித்தனியே அமைந்திருக்கிறது. எந்திரத்தின் பதிவு செய்த சக்தியானது அதனுடைய உச்சாரணத்தை பொறுத்து எத்தனை காலம் நிலைத்திருக்கும் என்பதை அந்த மந்திரத்தினுடைய அளவை பொறுத்து இருக்கிறது. உரு கொடுத்த முறை, உரு கொடுத்த மாந்திரீகரின் மன ஒருமைப்பாடு, எந்திரம் எழுதிய உலோக தகட்டின் அளவு, சித்தியான பின்பு அதனை வணங்கும் முறை பொறுத்து அமையக்கூடியது. இன்னும் இந்த 12 ராசியிலையும் ஒவ்வொரு ராசிக்குரிய எந்திரங்கள் தனித்தனியாக இருக்கிறது. இந்த எந்திரங்களை அந்த ராசிக்குரியவர் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அந்த ராசிக்குரிய செல்வ வளம், உடல் நலம் மற்றும் எல்லா விஷயங்களுக்கும் இந்த எந்திரங்களை பயன்படுத்தலாம். அந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் மட்டும்தான் இந்த எந்திரத்தை பயன்படுத்த முடியும். நாம் இப்பொழுது ஆதி காலத்தில் ரிக், யசூர், சாமம், அதர்வணம் ஆகிய வேத புத்தகத்திலிருந்து எடுத்த இந்த எந்திரங்களை ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன எந்திரங்கள் என்று கொடுத்திருக்கிறோம். அந்தந்த எந்திரர் தேவையானவர்கள் இதை ஏதோ ஒரு வகையில் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையிலோ அல்லது பேப்பரிலோ அல்லது தகட்டிலோ எழுதி பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கூறி இந்த 12 ராசிக்குரிய எந்திரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம்.